எதை விதைக்கிறோமோ அதை என்ன செய்யணும்? நீ பார்க்கப்படுற செய்தியின் தலைப்பு விதைப்பும் அறுப்பும். எதை விதைக்கிறோங்கிறத காரியத்தை, எதை விதைச்சா என்ன அறுவடை பார்க்க போகிறோம். எதை விதைக்கிறோமோ அதை என்ன செய்யணும்? இந்த செய்தியை கவனமாக கேளுங்க. கர்த்தருடைய வார்த்தையின் மேலே கவனத்தை வைங்க. அல்லேலூயா. அங்கங்கே வேடிக்கை பார்த்தீங்கன்னா வார்த்தை உள்ள என்ன செய்யாது, போகாது. கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். உங்கள் எதிர்காலத்தில் நீ எதை அறுக்கிறீங்கிறத இன்னைக்கு தீர்மானம் பண்ணணும். அல்லேலூயா, அல்லேலூயா. விதைக்கிற காலத்தில் தான் எதை விதைக்கணும்னு தீர்மானம் பண்ண முடியும். அறுவடை காலத்தில் போய் ச்சே இதை விதைச்சிருக்கலாமே அப்படின்னு யோசிச்ச ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் இப்போ என்ன விதைக்க போகிறோங்கிறத தீர்மானிக்கும். எதை விதைச்சா எதை அறுவடை பண்ணும். 126ஆம் சங்கீதம் 5வது வசனம். கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோட அறுப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். இந்த 126வது சங்கீதம் தலைப்பிலே ஆரோகண சங்கீதம் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. ஆரோகண சங்கீதம், அதாவது சங்கீதங்களில் அந்த தலைப்புல ரொம்ப முக்கியம். நம்ம அதை பார்க்கறதே இல்லை. தலைப்பு அதை புரிஞ்சு வாசித்தா இன்னும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். எங்கெல்லாம் தலைப்பில் ஆரோகண சங்கீதம் அப்படின்னு வருதோ அந்த சங்கீதம் எல்லாம் பிரயாணத்திலே பாடுகிற பாடல்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒன்று அவர்கள் பண்டிகைக்காக ஆலயத்துக்கு பிரயாணம் பண்ணுவார்கள். அப்படி பிரயாணம் பண்ணும்பொழுது சில சங்கீதங்களை பாடுவார்கள். அல்லது சில நேரங்களிலே அடிமைத்தனத்திலிருந்து வரும் பொழுது அல்லது அடிமைத்தனம் போகும் பொழுது அதை உணர்ந்து சில பாடல் என்ன செய்வார்கள், பாடுவார். அது பிரயாணத்தில் பாடுகிறது தான் ஆரோகண சங்கீதம். இந்த 126ஆம் சங்கீதத்தை இது எப்போ பாடப்படுது அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் 70 ஆண்டுகள் பாபிலோன் தேசத்தில் அடிமைகளாக கொண்டு போகப்பட்டார்கள். யூதர்கள் பாபிலோன் ராஜா நேபுகாத் நேச்சாரால அடிமையாக்கப்பட்டு பாபிலோன் கொண்டு போகப்படுகிறார்கள். 70 ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். பின்பு ராஜ்யம் மாறுகிறது. பாபிலோன் ராஜ்யம் மாறி மேதிய பெர்சிய ராஜ்யம் வருகிறது. அதுல பெர்சிய ராஜாவாகிய கோரேஸ் என்கிற ராஜாவாய் வரும் பொழுது கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி அந்த யூத ஜனங்களை பாபிலோனிலிருந்து விடுதலையாக்குகிறார். இப்படி விடுதலையாக்கப்பட்ட இந்த ஜனங்கள் எஸ்ரா என்கிற ஒரு ஆசாரியன், அவன் ஒரு வேதபாரகன், அவனுடைய தலைமையில ஒரு யூதர் கூட்டம் பாபிலோன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி எருசலேம் ரிட்டன் வருகிறார்கள். வந்து எருசலேமில் ஆலயத்தை கட்டி அங்கு தங்களுக்கு வீடுகளை கட்டி திரும்ப தங்கள் சொந்த தேசத்தை குடியிருப்பதற்காக பிரயாணப்பட்டு வருகிறார்கள். அந்த திரும்பி தன் தேசத்துக்கு வருகிற பொழுது எஸ்ராவால் எழுதப்பட்ட சங்கீதம் தான் இந்த 126வது சங்கீதம். ஆகதான் இந்த முதல் வசனத்திலேயே அந்த வசனம் சொல்கிறது, சியோன் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். ஆக சிறையிருப்பிலிருந்து ரிட்டர்ன் வரும் பொழுது சங்கீதத்தை பாடுகிறார்கள். எந்த சூழ்நிலையில அப்படின்னா, நீங்க 2 நாளாக 36 வாசிக்கும் பொழுது அங்கு பாபிலோனுக்கு சிறையிருப்பு கொண்டு போகப்பட்ட சம்பவம் அங்கு சொல்லப்பட்டிருக்கும். பாபிலோன் ராஜா யூதர்களை அடிமையாக்கி சிறையிருப்பாக தன் சொந்த தேசத்தை கொண்டு போவான். எல்லாரையும் கொண்டு போக மாட்டான். தனக்கு தேவையான நல்ல வாலிபர்கள், திடகாத்திரமானவர்கள், அழகுள்ளவர்கள், அறிவாளிகள், தான் கொண்டு போனா தனக்கு பிரயோஜனப்படுவாங்க. அப்படிப்பட்ட நபர்களை சொந்த தேசத்துக்கு அடிமையாக கொண்டு போனான். வயதானவர்கள், பிரயோஜனமற்றவர்கள், இவனை கொண்டு போனாலும் ஒன்னுத்துக்கு லாக்கி இல்லை, அப்படிப்பட்டவர்களை அந்த யூதர்களை சொந்த தேசத்தை விட்டுட்டு போயிட்டான். சொந்த தேசத்திலேயே விடப்பட்ட இந்த யூதர்கள் அங்கே சமாதானமா இல்லை. நீங்க நெகேமியாவின் புத்தகம் முதல் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, நெகேமியா பாபிலோன்ல இருப்பாரு. எருசலேமிலிருந்து நெகேமியோட சகோதரன் வருவார். நெகேமியா கேட்பாரு, நம்ம சொந்தக்காரர்லாம் எப்படி இருக்கிறாங்க? அவர் சொல்லுவாங்க, சொந்த தேசத்துல இருந்தாலும் நிந்தை அவமானம். ஏன் அப்படின்னா, யூதர்கள் அடிமையாக கொண்டு போகப்பட்ட பின்பு எருசலேமிலையும் யூத தேசத்திலையும் அநேக புறஜாதி மக்கள் அங்க வந்து குடியேறினார்கள். அந்த புறஜாதி மக்கள் அங்க மீந்திருக்கிற யூதர்களை ரொம்ப கேவலமா, சீப்பா, பெரிய உங்க கடவுள் பெரியவர்னு சொன்னீங்க, என் கடவுள் சர்வ வல்லவர் அப்படிலாம் சொன்னீங்க, எங்க ஆலயத்தின் ஆராதனை தான் உண்மை அப்படிலாம் சொன்னீங்கப்பா, உங்க ஆலயம் இடிக்கப்பட்டுருச்சு, உங்க கடவுள் கைவிட்டாரு, நீங்க அந்நிய தேசத்துக்கு அடிமையா போயிட்டீங்களே, கேவலமா பரியாசம் பண்ணி நிந்தித்து. ஆக சொந்த தேசத்தில் இருந்த யூதர்களுக்கும் வேதனை, போராட்டம், நிந்த, அவமானம். சிறையிருப்பில் கொண்டு போகப்பட்டவர்களும் அங்க அடிமைத்தன வாழ்க்கை. இப்போ அங்கிருந்து அவங்க விடுதலையாகி வந்தா கூட சந்தோஷமா வர முடியல. ஏன்னா போகிற சொந்த தேசத்துல புறஜாதிகளால் அவமானங்கள், நிந்தைகள் வரும். ஆலயம் கட்ட முடியாத சூழ்நிலை. நெகேமியா அலங்கத்தை கட்ட போகும்போது கூட என்ன செய்யல, அவங்க விடாம போராடினாங்க. ஆக மீந்திருக்கிறவர்களுக்கு அவமானம், சிறையிருப்பிலிருந்து வந்தாலும் அங்கேயே அவர்களுக்கு போராட்டம் என்ன செய்கிறது, காத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் அநேக நெருக்கங்களுக்கு மத்தியில ஒரு சோர்ந்து போன நிலைமையில இந்த யூதர்கள் பாடின சங்கீதம் தான் இந்த 126. லேலூயா, லேலூயா. தன் வாழ்க்கையில எல்லா பக்கம் நெருக்கம், போராட்டம், நிந்த, அவமானம் இதெல்லாம் சூழ்ந்து கொண்டப்ப தேவ ஜனங்கள் செய்த காரியம் என்ன தெரியுங்களா? அந்த 126 சங்கீதத்துல 4ஆம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல
கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை, ஏற்கனவே சிறையிருப்புல தான் வரான், ஆனா என் சிறையிருப்பை திருப்புன்னு ஏன் திரும்பி சொல்றாங்க?
எங்கள் சிறையிருப்பை திருப்பும்.
போற இடத்துல எனக்கு போராட்டம் இருக்கு ஆண்டவரே, ஆகவே அந்த போராட்டத்தை கண்டு நாங்க சோர்ந்து போகாதபடி எங்க சூழ்நிலையை மாற்றும் என்று சொல்லி தேவ ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கண்ணீரோடு ஜெபித்தார்கள். அல்லேலூயா.